Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் ஜோனாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாடாளுமன்றில் நேற்று நூற்றி பதினாலு மேலதிக வாக்குகளால் நிறைவேறியது பட்ஜெட். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் நேற்று நூற்றி பதினாலு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் தொடர்பான வாக்கெடுப்பு நேற்று இரவு ஏழு நாற்பது மணியளவில் நடைபெற்றது. இதற்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் எதிராக நாற்பத்தைந்து வாக்குகளும் அளிக்கப்பட்டன. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் நூற்றி பதினாலு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு அல்லது வரவு செலவு திட்ட உரை நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் கடந்த பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை ஏழு நாள்கள் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் மீதான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் இடம்பெற்றது. இரண்டாவது மதிப்பீடு நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இதன் பின்னர் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் நேற்று மார்ச் இருபத்தோராம் தேதி வரை ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் மீதான குழுநிலை விவாதம் இடம்பெற்றது. இதைத் தொடர்ந்தே பட்ஜெட் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது வாக்கெடுப்பின் போது ஆதரவாக வாக்களித்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்று வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் பல்கலையில் தேகாந்த நிலையில் மாணவிக்கு பட்டம், கண்ணீர் மல்கியபடி ஏந்தினர் பெற்றோர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தில் கல்வியற்று கற்கை பூர்த்தி செய்த பின்னர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்த மாணவி சுபீனா குணரத்னத்துக்கு தேகாந்த நிலையில் கலைமானி பட்டம் வழங்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பொது பட்டமளிப்பு விழாவின் மூன்றாம் நாள் அமர்வு நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது சுபீனா குணரத்னம் என்ற மாணவி கலைமானி பட்டத்துக்கு உரித்துடையராக்கப்பட்டமையை உறுதிப்படுத்தி தேகாந்த நிலையில் அவரது பட்டம் பெற்றோரிடம் கையளிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாட்டை பலவீனமாக்க எதிர்க்கட்சிகள் திட்டம், ஜனாதிபதி அனுர குற்றச்சாட்டு. நாட்டின் பொருளாதாரத்தை பலவீனப்படுத்தும் வகையில் எதிர்க்கட்சிகள் பொய்யுரைத்து வருகின்றன. எதிர்க்கட்சிகளின் பொய்களை மக்கள் நம்பும் காலம் இதுவல்ல என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுர இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த டிசம்பர் மாதம் முதலாம் தேதியே வங்குரோத்து நிலையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக மீண்டோம். இதனை அடுத்தே நிறுத்தப்பட்டிருந்த வேலை திட்டங்களை மீள ஆரம்பிப்பதற்கு ஜப்பான் நடவடிக்கை எடுத்தது. சீனாவின் எழுபத்தாறு வேலை திட்டங்களையும் ஆரம்பிப்பதற்கு இணக்கம் எட்டப்பட்டது.
அதேபோல இந்திய பிரதமரின் வருகையின் பின்னர் சம்பூர் திட்டம் ஆரம்பமாகும். நாட்டில் உறுதித்தன்மையை ஏற்படுத்துவதற்குரிய சமிஞைகளை வெளிப்படுத்தியால்தான் இதுவெல்லாம் நடக்கின்றது. நமது பொருளாதார கொள்கைகள் மீது முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை பெற வேண்டும். எனவே பொருளாதார உறுதித்தன்மையை ஏற்படுத்த வேண்டும். எதிரணிகளுக்கு கருத்துக்களை முன்வைப்பதற்கும் அரசியல் செய்வதற்கும் உரிமை உள்ளது. அதற்காக பொருளாதாரத்தை சீரழிக்கும் வகையில் பொய்யுரைக்க கூடாது. விமர்சனங்களை முன்வையுங்கள், ஆனால் போலியான தகவல்களை வெளியிட வேண்டாம். அவ்வாறு வெளியிடப்படும் தகவல்களால் பங்குச்சந்தையில் தாக்கம் ஏற்படக்கூடும், முதலீட்டாளர்கள் அச்சமடையக்கூடும். எனவே வீழ்ந்துள்ள பொருளாதாரத்தை மீட்கும் பயணத்தின் போது ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் எம்முடன் பேச்சு நடத்துங்கள், கேளுங்கள், நாம் தெளிவுபடுத்துகின்றோம். அதனை விடுத்து நெருக்கடியான சூழ்நிலைகளில் பொய்யுரைக்க கூடாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பலாலி போலீசுக்கு எதிராக மனித உரிமை ஆணைக்குழுவினர் விசாரணை. சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸவிகாரை அகற்றுமாறு வலியுறுத்தி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டிருந்த போராட்டத்தில் சட்டவிரோத கைதுகள் இடம்பெற்றமை தொடர்பில் பலாலி போலீசாருக்கு எதிராக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமையகம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட எட்டு பேரால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தில் பலாலி போலீசாருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்தால் குறித்த முறைப்பாட்டு கோவைகள் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்திலிருந்து கையேற்கப்பட்டிருந்தன. எனினும் அந்த முறைப்பாடுகளின் மீது ஒன்றரை ஆண்டுகளாக விசாரணைகள் எதுவும் இடம்பெறவில்லை. இவ்வாறான பின்னணியிலேயே நேற்று முதல் முதல் முறையாக அந்த முறைப்பாடுகள் மீது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலதிக எழுத்து மூல சமர்ப்பணங்களுக்காக எதிர்வரும் மே மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு குறித்த முறைப்பாடு தவணையிடப்பட்டுள்ளது. இதன்போது பாதிக்கப்பட்ட முறைப்பாட்டாளர்கள் வீடியோ உள்ளிட்ட தமது தரப்பு ஆவணங்களை சமர்ப்பிக்க முடியும் என மனித உரிமைகள் ஆணைக்குழுவினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் தமது முறைப்பாடுகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று நாடாளுமன்றத்தில் வைத்து அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரபாகரனின் ஊரிலும் அரசால் அபிவிருத்தி, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. பிரபாகரன் பிறந்த ஊரில் கூட அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பதற்காக நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளோம் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முப்பது வருட போரால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களாக வடக்கு கிழக்கு மக்கள் காணப்படுகின்றனர். எமது மக்கள் அனைத்தையும் இழந்துள்ளனர். முறையான அபிவிருத்திகள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த நிலையை நாம் மாற்றியமைத்துள்ளோம். எமது ஆட்சியின் கீழ் அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சப்பட்டு வருகின்றது. வடகிழக்கு மாகாணங்களில் அபிவிருத்தி தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கே கே எஸ் பகுதியில் நவீன வசதிகளுடன் தொழில் வலயம் ஒன்று உருவாக்கப்படும். அதேபோல முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு இருபதுக்கும் அதிகமான புதிய முதலீட்டாளர்கள் வந்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டம் கட்டியெழுப்பப்படும் என்ற உத்தரவாதத்தை அவர்கள் வழங்கியுள்ளனர். பருத்தித்துறையில் இருக்கின்ற கரையோர வீதியை புனரமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். வல்வெட்டித்துறையில் இதுவரையில் எவரும் கை வைக்கவில்லை. ஏனெனில் அந்த பகுதி பிரபாகரன் பிறந்த ஊராகும். ஆனால் இம்முறை பெருந்தெருக்கள் அமைச்சின் கீழ் அந்த வீதியை புனரமைப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
இப்படி நாம் வேலை செய்யும் போது ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் ஊளையிட ஆரம்பித்துள்ளனர். இந்த ஊளைகளுக்கு அஞ்சி நாம் ஓடி ஒளிய மாட்டோம். ஏனெனில் மக்கள் ஆணை எமக்கு உள்ளது. யாழ் மாவட்டத்தில் எந்த ஒரு சபையிலும் எமது கட்சியின் வேட்புமனு நிராகரிக்கப்படவில்லை. இம்முறையும் ஜாலில் வெற்றி கொடியை நாட்டுவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரபாகரனை வைத்து வாக்கு தேடும் அரசு, சாணக்கியன் எம்பி பதிலடி. உள்ளூராட்சி சபை தேர்தல் நெருங்கும் நிலையில் தேசிய தலைவர் பிரபாகரனின் பெயரை உச்சரிக்கும் நிலைக்கு கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வந்திருப்பதை வாழ்த்துகின்றோம் என்று தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனுக்கள் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்படவில்லை. மன்னாரில் மட்டும் ஒரு வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் நீதிமன்றத்தை நாடவுள்ளோம். யாழ் மாவட்டத்தில் அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. எல்லா சபைகளிலும் நாம் ஆட்சி அமைப்போம். தலைவர் பிரபாகரனின் பெயரை கூட உச்சரிக்கும் அளவுக்கு அரசாங்கம் வந்திருப்பதை வாழ்த்துகின்றோம். தேர்தலில் வெல்ல வேண்டும் என்பதற்காக அவரின் ஊரை பற்றியும் பேசுகின்றீர்கள். ஆனால் உங்களின் செயற்பாடுகள் ஆக்கபூர்வமானவாக இல்லை. ஆறு மாத காலமாகியும் வடகிழக்கில் எதுவும் நடக்கவில்லை. இதனை தமிழ் மக்கள் உணர்ந்து விட்டார்கள். பட்லந்த அறிக்கை பற்றி பேசுகின்றீர்கள். தமிழ் மக்கள் கொல்லப்பட்டமை தொடர்பில் கதைக்கப்படுவதில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மக்களின் பிரச்சனையை பட்ஜெட் தீர்க்கவில்லை, எதிர்க்கட்சித் தலைவர் சயித் தெரிவிப்பு. வரவு செலவு திட்டத்தின் ஆரம்பம் முதல் நாட்டின் பிரதான பிரச்சனைகள் மற்றும் சவால்களுக்கு நிலையான தீர்வை பெற்றுக் கொடுக்கும் நிலைப்பாட்டிலேயே ஐக்கிய மக்கள் சக்தி இருந்தது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டம் அத்தகைய தீர்வை வழங்கவில்லை. இந்த வரவு செலவு திட்டம் நாட்டு மக்களின் பிரச்சனைகளுக்கு சாதகமான தீர்வுகளை வழங்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் விளக்கமளித்தால், பொல்துவ சந்தியில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேலையற்ற பட்டதாரிகளின் நம்பிக்கைகள், அபிலாஷைகள் ஏமாற்றமடைந்துள்ளன. தற்போதைய அரசாங்கத்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் பிரகாரம் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எம்பிக்களுக்கான ஓய்வூதியத்தை நீக்கும் சட்டம் மூலம் விரைவில் பாராளுமன்றில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை இல்லாமலாக்குதல் மற்றும் ஜனாதிபதியின் சிறப்புரிமைகளை திருத்தம் செய்தல் தொடர்பான சட்டமூலங்கள் விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பட்ஜெட் தொடர்பில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தின் போது பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது ஒரு மில்லியன் ரூபாயாக காணப்படும் உறுப்பினர்களுக்கான காப்புறுதி இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயாக குறைக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய பிரதமர் மோடி ஏப்ரல் ஐந்தாம் தேதி இலங்கைக்கு விஜயம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் ஐந்தாம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று வரவு செலவு திட்ட விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான பணிகளும் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி நாட்டின் ஸ்திரத்தன்மை காரணமாக பாரத பிரதமர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பேட்மேன் நிராகரிப்புக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மணிவண்ணன் தெரிவிப்பு. எமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை ஊடகவியலாளர் மத்தியில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் கூட்டணியானது பல்வேறு சபைகளுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் மூன்று சபைகளுக்குமான வேட்புமனுக்களும் கரைச்சி பிரதேச சபைக்கான வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக யாழ் மாநகர சபைக்கான வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணமாக வியாழக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தோராம் இலக்க உபபிரிவு மூன்று சட்ட ஏற்பாட்டின் பிரகாரம் பெண் உறுப்பினர் ஒருவரின் சத்தியப்பிரமாண உறுதியுரையாக கையொப்பம் இல்லாமையால் நிராகரிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதேபோன்று வலிகாமம் தெற்கு பிரதேசத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுவில் இளம் வேட்பாளர்களின் பிறப்புச் சான்றிதழ் முறையாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோன்றுதான் பருத்தித்துறை மற்றும் கரைச்சி பிரதேச பிரதேச சபைகளுக்கான வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இளம் வேட்பாளர்கள் உறுதிப்படுத்துவதாக இருந்தால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட அதிகாரியால் அது மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான குறித்த அதிகாரி ஒருவர் குறிப்பிடப்படவில்லை. அதே நேரம் நல்லூர் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்புமனுவில் ஒருவரின் விடயம் தவறாக இருந்தமையால் அவருடைய வேட்புமனு மட்டும் நீக்கப்பட்டு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே எமது விடயத்தில் ஒட்டுமொத்தமாக நிராகரிப்பு செய்வதற்கும் ஏனைய தரப்பினருக்கு வேறு விதமாக நடைபெறுவதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஓய்வூதியர்களுக்கான கொடுப்பனவை விரைந்து வழங்குமாறு கோரிக்கை. இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கான கொடுப்பனவுகளை வெகு விரைவில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாண ஓய்வூதியர் உரிமைகளை பேணி பாதுகாப்பும் அமைப்பு தங்களுக்குரிய குறைகளை தெரிவித்துள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கையை நிறுத்துவதை எதிர்க்கின்றேன், தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டுங்கள், யார் குற்றவாளி என்றாலும் தண்டியுங்கள், இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதை எப்போதும் எதிர்த்து வந்துள்ளதாக தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, ஐக்கிய நாடுகளின் முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் நவநீதம் பிள்ளையுடன் இணைந்து செயற்படுவது சுலபமானதாக காணப்பட்டது. அவர் அனைத்தையும் புரிந்து கொண்டார்.
என ரணில் தெரிவித்துள்ளார். பேட்டியொன்றில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், ஐக்கிய நாடுகளுக்கு அளித்த வாக்குறுதியை வழங்குங்கள், தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டுங்கள், மாகாண சபைகளுக்கு அதிகாரங்களை வழங்குங்கள், யார் குற்றவாளி என்றாலும் தண்டியுங்கள் என தெரிவித்துள்ளார். பேட்டியொன்றில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இலங்கையை இந்த விவகாரங்களுக்காக சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதை நான் எப்போதும் எதிர்த்து வந்துள்ளேன். நான் என்ன தெரிவித்து வருகின்றேன் என்றால் சொன்னதை செய்யுங்கள், அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டுங்கள். இதனை செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம் என நான் ஒருபோதும் தெரிவித்ததில்லை. இதன் காரணமாகவே நான் தேர்தல்களில் தோற்றேன். நான் விடுதலை புலிகளை ஆதரிப்பதாக குற்றம் சாட்டினார்கள். அது முடிவடைந்ததும் ராஜபக்சக்களுக்கு ஆதரவளித்ததாக குற்றம் சாட்டினார்கள். அதனை விடுவோம். ஆனால் நான் மேற்குலகில் நான் சமீபத்தில் பார்த்தது என்னவென்றால் இரண்டு விதமான நிலைப்பாடுகள். உக்ரைன் தொடர்பில் இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்றுகின்றனர். எனது தலைவர்கள் நண்பர்களின் எண்ணிக்கையை பார்க்கும்போது சுதந்திரமான நீதியான தேர்தல்களை நடத்துவதற்கான முயற்சியின் போது அவர்கள் கொல்லப்பட்டனர். ஆனால் உக்ரைனுக்கு வழங்குகின்ற சாதகத்தன்மையை மேற்குலகம் எங்களுக்கு வழங்காது. ஆனால் உக்ரைன் ஜனாதிபதிக்கு அனைத்தையும் மாற்றுவதற்கான அனுமதியை அவர்கள் வழங்குகின்றார்கள். இதன் காரணமாகவே ஜனாதிபதி ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை பார்த்து நீங்கள் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படவில்லை என்றார். அவர்களால் ஜனாதிபதி ட்ரம்பின் மீது பாய முடியும் என்றால் எங்களின் நிலைமை என்ன? ஆகவே எங்களால் என்ன செய்ய முடியும் என்றால் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதே. அவர்களுடன் பேசுங்கள், மாகாண சபைகளுக்கு மேலதிக பொறுப்பினை வழங்குங்கள், குற்றவாளிகள் யார் என்றாலும் தண்டியுங்கள். ஆனால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்ற விரும்பினால் இலங்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விதத்தில் அது அமைந்திருக்க கூடாது. நான் எவருக்கும் எதிரானவன் அல்ல. மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தின் ஆசிய கிளையின் செயற்பாடுகள் குறித்து விசாரணை இடம்பெற்றால் நாங்கள் தொடர்ந்தும் நீடிக்கலாம். நவநீதம் பிள்ளையுடன் செயற்படுவது சுலபமாக இருந்தது. அவர் அனைத்தையும் புரிந்து கொண்டார். அவர் எங்களது நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவர் அனைத்தையும் புரிந்து கொண்டார். அவருடன் பேச முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரச காணிகள் குத்தகைக்கு அஞ்சூறு மில்லியன் வருமானம் உழைக்க உத்தேசம். அரச காணிகளை குத்தகைக்கு வழங்குவதனூடாக அஞ்சூறு மில்லியன் ரூபாய் வருமானம் இந்த ஆண்டு பெற்றுக்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளோம். மேலும் வடக்கு மாகாணத்தில் பதினெட்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று பேர் காணிகள் இல்லாமல் உள்ளனர். இதனை விட வெளிப்படுத்தல் உறுதி மூலமாக சட்டவிரோதமாக காணிகளை ஆக்கிரமிக்கும் செயற்பாடுகளும் குளங்களின் நீரேந்து பிரதேசங்களை ஆக்கிரமிக்கும் செயற்பாடுகளும் வடக்கில் நடைபெறுவதாக வடக்கு மாகாண காணி ஆணையாளர் சோதிநாதன் தெரிவித்தார். வடக்கு அரச காணிகளில் நிலவும் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராயும் உயர்மட்ட கலந்துரையாடல் நேற்று கிளிநொச்சியில் நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய அரசுடன் இணைந்து சம்பூரில் மின் நிலையம், மன்னாரில் மின் உற்பத்தி. ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தருவார். இதன்போது சம்பூர் மின் நிலைய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அவர் மேலும் குறிப்பிடுகையில், பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான உறுதிப்பாட்டை வழங்கியுள்ளோம். மன்னாரில் ஐம்பது மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யப்படும் காற்றாலை திட்டம் ஆரம்பிக்கப்படும். இந்திய அரசாங்கத்துடன் கூட்டிணைந்து சம்பூர் பகுதியில் மின் நிலையத்தை ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்திய நிறுவனத்துக்கும் மின்சார சபைக்கும் ஐம்பதுக்கு ஐம்பது என்ற வகையில் உரிமத்தை பெற்றுக்கொண்டதாக கூட்டு நிறுவனம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும். பொருளாதாரம் ஸ்திரமடைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு அரச காணி பிரச்சினை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் துரிதமாக எடுக்கப்பட வேண்டும். வடக்கு மாநிலத்திலுள்ள அரச காணிகளில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் காணி ஆணையாளர் நாயகம் சந்திரனிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநரின் அழைப்பின் பேரில் வருகை தந்துள்ள காணி ஆணையாளர் நாயகம் மற்றும் அவரது குழுவினர் கிளிநொச்சி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாள்களாக நடமாடும் சேவையை முன்னெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து மாகாண மட்டத்திலான பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயும் உயர்மட்ட கலந்துரையாடல் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் மாவட்ட செயலர்கள் மற்றும் காணி உதவி ஆணையாளர்கள் முன்வைத்த கருத்துக்களை செவிமடுத்த காணி ஆணையாளர் நாயகம் அவை தேசிய ரீதியான பிரச்சனை என குறிப்பிட்டார். இதன்போது கருத்து வெளியிட்ட வடக்கு ஆளுநர் வேதநாயகன், தேசிய ரீதியான பிரச்சினை என்றபோதும் வடக்கு மாகாணமே அதிகமாக இதன் பாதிப்பை எதிர்கொள்வதாக சுட்டிக்காட்டினார். போரால் மக்கள் இடம்பெயர்ந்ததை காரணமாக்கி எந்த ஒரு அதிகாரிகளுக்கும் தெரியாமல் வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டது என்றும் வடக்கு அரச காணி பிரச்சினை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் துரிதமாக எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் முயற்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.